அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த ஜூன் மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். சந்திரன் மாத துவக்கத்துல மீன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் மேஷ ராசியில இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். புதன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் பதினான்காம் தேதி பெயர்ச்சியாகி மிதுன ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி மிதுன ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் கும்ப ராசியிலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மகர ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சனி பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். உங்க ராசியையே குரு பகவான் பார்க்கிறது, அதுவும் பாக்கிய பார்வையா பார்க்கறது விசேஷம். இதனால நேர்மறை எண்ணம் பிறக்கும், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். உங்க ராசி அதிபதி தனஸ்தானத்துல இருக்கார் இல்லையா, உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் எல்லாம் தனம் சார்ந்த வகையில இருக்கும். பணத்தை சம்பாதிக்கிறது சம்பந்தமா நிறைய யோசிப்பீங்க, குடும்பம் சம்பந்தமா நிறைய யோசிப்பீங்க. பேச்சினால அனுகூலங்கள் இருக்கும். இரண்டாம் இடத்துல சனி பகவான், குடும்பஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு. தன வருமானம் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கும். ஆனாலுமே தனத்தை கையாளும் விதத்துல கூடுதல் கவனம் அவசியம் தேவைப்படும். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். உபஜயஸ்தானத்துல ராகு சஞ்சாரம் செய்யறது விசேஷம். எடுக்கும் முயற்சிகளில் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். முயற்சி ஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்துல பஞ்சமஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு நிறைய அனுகூலங்களை சகோதர வகையில உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பயணங்கள் நிறைய மேற்கொள்வீங்க. குறிப்பா ஆன்மீக பயணங்கள் இந்த காலகட்டத்துல நிறைய சென்று வரக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்தும். தைரிய வீரியம் அதிகரிக்கும்.
நான்காம் இடம் சுகஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். பூமிக்காரகனான செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நிறைய மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல இடம் வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க கனவு நனவாகும். சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கடந்த காலகட்டங்கள்ல தாய்க்கு ஒரு சில உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் இருந்திருக்கும். ஏன்னா செவ்வாய் ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்ச காரணத்தினால தாய்க்கு நிறைய உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருக்கும். ஒரு சிலருக்கு தாயோட மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலர் தாயை விட்டு பிரிஞ்சு கூட இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறும். தாயுடைய உடல்நலம் சிறப்பாக இருக்கும். பிரிந்தவங்க மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தாய் வழி சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கைக்கு வந்து சேரும். பூர்வீக சொத்து வகையில ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல லாபங்கள் பெருகும். பூர்வீகம் மூலமா ஒரு சிலருக்கு வருமானம் இருக்கும். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு சகல விதத்திலையும் பூர்வீகம் சார்ந்த வகையில அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான். குழந்தை பாக்கியத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் அகலும். ஏன்னா குழந்தை ஸ்தானமான இந்த ஐந்தாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறதுனாலையும் குழந்தை காரகனான குரு பகவான் இந்த குழந்தை ஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் நிச்சயமா குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். இன்னொன்னு பாக்கிய ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்போ சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா மாத பிற்பகுதியில, அதாவது ஜூன் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்க போறார். ஐந்தாம் இடத்த அதிபதி ஆறுல மறையும் காரணத்தினால மாத பிற்பகுதியில குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. ஆறாம் இடத்து அதிபதியான புதன் பகவான் ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு ஹர்ஷ யோகம். உங்க அழகுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. உங்களை அழகா வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. ஆயுள் பலத்தை கூட்டக்கூடிய அமைப்பு, எதிலும் வெற்றி காணக்கூடிய அமைப்பு. எதிரிகள் எப்பவுமே இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஏன்னா ஆறாம் இடம் வலுக்கும் போது கடன், நோய், பகையை அதிகப்படுத்தலாம். அதனால கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. நோய் தாக்கங்கள் சின்ன சின்னதா இருக்கும். ஆனா இதுவும் பெரிய அளவுல பிரச்சனைகள் இருக்காது. சின்னதா உடல்நல தொந்தரவுகள் வந்தா கூட உடனடியா மருத்துவர் அணுகி மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. எதிரிகள் வகையில சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. எதிரிகளை வெல்லக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தினாலுமே ஆரம்பத்துல எதிரிகளால சிறு சிறு தொந்தரவுகளை நீங்க சந்திக்கிற மாதிரியான சூழல் இருக்கும். அஷ்டமாதிபதியான சூரிய பகவான் மாத துவக்கத்துல ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதி வரைக்கும் குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க. அங்காளி பங்காளி வகையிலையும் சற்று அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. மாத பிற்பகுதியில, அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அஷ்டமாதிபதி சூரிய பகவான் ஆறாம் இடத்துல மறைய இருக்கார். புதனோட சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோட ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். நீண்ட காலமா அரசாங்க தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அரசு உத்தியோகம் கிடைக்கும். ஆனா பணி சார்ந்த விஷயங்கள்ல சற்று அலைச்சல்கள் அதிகரிக்கும். பணி சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். பணியிட சூழல் அவ்வளவு மகிழ்ச்சி நிறைந்ததா இருக்காது. சக பணியாளர்கள் கிட்டையும் மேலதிகாரிகள் கிட்டையும் சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டியிருக்கும். பாக்கியஸ்தானத்துல ஏற்கனவே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கடந்த காலகட்டங்கள்ல தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கலாம். தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவுலையும் சில விரிசல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா இப்போ பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால கேது பகவான் சுபத்துவம் அடைஞ்சு தந்தைக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகும். தந்தையோட நல்ல பாண்டிங் இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல தந்தை கிட்ட இருந்து பிரிஞ்சிருந்தவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும். ஆனாலுமே பாக்கியாதிபதியான புதன் பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியாதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்பு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட காலமா வெளிநாட்டுக்கு போகணும்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். உத்தியோக ரீதியாவோ பணி சார்ந்த ரீதியாவோ வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு தந்தைக்காக கடன் வாங்க வேண்டிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கலாம். தந்தையால கடன் உண்டாகக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கலாம். தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல பஞ்சமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம். தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் மாத துவக்கத்துல உங்களுக்கு மிகவும் சிறப்பா இருக்கும். அதுலயும் குறிப்பா தந்தையுடைய தொழிலை எடுத்து செய்யறவங்க, அதே மாதிரி பரம்பரை தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். உங்க உழைப்பை தாண்டி வருமானம் இருக்கும். வருமானம் மிக சிறப்பாக இருக்கும். அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில் பார்க்குற மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம், லாபம் இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பாக இருக்கும். ஜோதிடம், மார்க்கெட்டிங், பேச்சு சார்ந்த தொழில் செய்கிறவங்க, வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் செய்கிறவங்க, பூமி மனை இந்த மாதிரியான தொழில் செய்கிறவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டம் மிகவும் பொற்காலமாக இருக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். விவசாய துறையில் இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம், லாபம் இருக்கும். ஜூன் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல மறைய இருக்கார். அப்போ ஜூன் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். முடிஞ்ச வரைக்கும் மாத பிற்பகுதியில் இன்வெஸ்ட்மெண்ட், தொழில் சார்ந்த வகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். புதிய முயற்சிகள் மேற்கொள்ளும் சமயத்திலையும் சற்று நிதானம் அவசியம் தேவைப்படும். லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு நல்ல சகல லாபங்களையும் உண்டாக்கி கொடுக்கும். வருமானம் பெருகும். நிறைய பணத்தை இந்த காலகட்டத்தில் உங்களால் சேமிச்சு வைக்க முடியும். சுகபோகங்களை பெருக்கிக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். விரையாதிபதியான குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. மேலும் இந்த மாதம் சிறப்பான பலன்களுக்கான நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, சனிக்கிழமை தினங்கள்ல விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் விசேஷம். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.